உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, நாங்க தாங்க சமூக நீதி கட்சி, நாங்க தான் சமூக நீதி கட்சி, நாங்க தான் ஜனநாயக கட்சி, நாங்க தான் சாதி ஒழிப்பு கட்சி. ஆனா ராஜ்கவுண்டர் மாநாடுலாம் கலந்துக்கிடுவான். நாங்க தான் சாதி ஒழிப்பு கட்சி, நாங்க தான் பெரியாரிய கட்சி, ஆனா ஜிடி நாயுடு பேர்ல வந்து பாலம்னு அமைப்போம், சரிங்களா? சோ இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் போற இடங்கள் எல்லா இடங்கள்லுமே மாறுதட்டி சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இவங்களுடைய சமூக நீதி பார்வை என்பது பட்டியல் சமுதாய மக்களை மட்டும் தவிர்த்து விட்டு இவங்களுடைய சமூக நீதி பார்வை இருக்கின்றதோ அந்த மாதிரி தோணுது. ஏன்னா யாருமே கண்டுக்கிறல. ஒரு குறிப்பிட்ட செக்டார் பீப்புள்ஸ் அவங்க தொடர்ச்சியா வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்காங்க, அகதிகளாக வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். யாரு? பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள். யாருமே அதை கண்டுக்கிறல, எந்த ஒரு ஊடகமே கண்டுக்கிறல. அவங்களுடைய பிரச்சனையை கண்டு கொண்ட ஒரே ஊடகம் எதுவென்றால் அது neelam social. பாரஞ்சித் அவருடைய neelam social தான் தொடர்ச்சியாக அந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனையை வந்து அட்ரஸ் பண்ணிக்கிருக்காங்க. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க வந்து அகதிகளாக வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். சோ இந்த பிரச்சனை என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன என்பதனை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்திடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தமிழ்நாட்டுல திருநெல்வேலி மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலை மேல இருக்கிற ஒரு பிரபலமான தேயிலை தோட்டம் தான் இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டம். இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை தமிழ்நாட்டுல அறியாத அரசியல்வாதிகளே இருக்க முடியாது, அறியாத மக்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரபலமான ஒரு தேயிலை தோட்டம் தான் இந்த தேயிலை தோட்டம். இந்த தேயிலை தோட்டத்தை அந்த காலத்துல யாரு ரன் பண்ணாங்கன்னா, சிங்கம்பட்டி ஜமீன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஜமீன் தான் என்ன பண்றாங்க, இந்த தேயிலை தோட்டத்தை ரன் பண்றாங்க. அதாவது சிங்கம்பட்டி குரூப் ஆஃப் எஸ்டேட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிறுவனத்தின் மூலமாக இவங்க ரன் பண்றாங்க. ஸோ இந்த சிங்கம்பட்டி ஜமீன் என்ன பண்றாங்கன்னா, 1929 BBTC என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிறுவனத்துக்கு 99 ஆண்டுகளுக்கு குத்தகையா வந்து என்ன பண்றாங்க, இந்த தேயிலை தோட்டத்தை வந்து கொடுத்துட்றாங்க, குத்தகையா கொடுத்துறாங்க. ஸோ பிப்ரவரி 12ஆம் தேதி 1929 குத்தகை கொடுத்துறாங்க. 99 ஆண்டுகளுக்கு குத்தகை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த தேயிலை தோட்டத்தை பெரும்பாலும் உருவாக்கிய நபர்கள் யாருன்னு பார்த்தோம்னா பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இந்த தேயிலை தோட்டம் மிகப்பெரிய ஒரு காடா வந்து இருந்துச்சு. ஸோ இந்த காட்டு பகுதியை கொஞ்சம் கொஞ்சமா பதப்படுத்தி, கொஞ்சம் கொஞ்சமா களை எடுத்து, கொஞ்சம் கொஞ்சமா தேயிலை தோட்டமாக உருவாக்கிய நபர்கள், உருவாக்கிய தொழிலாளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அதாவது இந்த மண்ணினுடைய பூர்வக்குடிகள்னு சொல்லி அடிக்கடி ஏன் இவங்களை சொல்றாங்க அப்படின்னா, இவங்க தான் இந்த கல்லு முள்ளு காடு எல்லாத்தையுமே திருத்தி காடு கழனி அமைச்சு அவங்க தான் விவசாயமே பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பின்பாக நீங்களாம் வந்து நிலம் வைத்துக் கொள்வதற்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த மனு தர்மத்துல சொல்லப்பட்டதனுடைய நீட்சியாக அந்த காலத்துல என்ன பண்றாங்கன்னா ஜமீன்தார் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த நிலத்தெல்லாம் புடிங்கிட்டாங்க. ஸோ இந்த தேயிலை தோட்டத்தை உருவாக்கிய நபர்கள் யாருன்னு பார்த்தோம்னா பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இந்த தேயிலை தோட்டத்துல பெரும்பாலும் வேலை பார்க்கின்ற நபர்கள் யாருன்னு பார்த்தோம்னா அதுவும் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். மொத்தமாக நான் சொன்ன மாதிரி 8374 ஏக்கர். அந்த 8374 ஏக்கரையுமே கொஞ்சம் கொஞ்சமா பதப்படுத்தி தேயிலை தோட்டமாக உருவாக்கிய நபர்கள் யாருன்னா அது பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அங்க வேலை பார்க்கிற நபர்களும் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். 1952 அதாவது சுதந்திரத்திற்கு பின்பாக ஜமீன் ஒழிப்பு சட்டம்ன்ற மாதிரி சட்டம் வந்துச்சு இல்லையா? ஸோ இந்த சட்டத்தை மையப்படுத்தி பிபிடிசி நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு கூட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு இந்த நிறுவனத்தை வந்து அப்படியே தொடர்றாங்க. ஸோ இதுதான் மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தினுடைய ஒரு பேசிக்கான ஒரு வரலாறு. சரி, இந்த மாதிரி இருக்குது. இதுல தற்பொழுது என்ன பிரச்சனை, தற்பொழுது தலித்துகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த தேயிலை தோட்டத்துல வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற பெரும்பாலான நபர்கள் யாருன்னு பார்த்தோம்னா தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். ஸோ 1929 தான் சிங்கம்பட்டி ஜமீன் என்ன பண்றாங்க, பிபிடிசி நிறுவனத்துக்கு குத்தகை கொடுக்குறாங்க. அதுவும் 99 ஆண்டுகளுக்கு குத்தகை கொடுக்குறாங்க. ஸோ 99 ஆண்டுகள் குத்தகை அப்படின்னா இந்த குத்தகை தேதி எப்போ முடியும் அப்படின்னா பிப்ரவரி 11ஆம் தேதி 2028 தான் முடியும். இப்ப 2026, இன்னும் 2 வருஷம் முழுசா இருக்குது. ஆனா அரசும் இந்த நிறுவனமும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த தேயிலை தோட்டத்தை நாங்க வந்து க்ளோஸ் பண்ண போறோம், தேயிலை தோட்ட உற்பத்தியை நாங்க நிறுத்த போறோம், அதனால இங்க இருக்கிற தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் எல்லாமே நீங்க வேற இடத்துக்கு போங்க, உங்களுக்கு நான் விஆர்எஸ் தாரோம் அப்படின்னு சொல்லி வாலண்டியரா ரிட்டையர்மெண்ட் கொடுத்து என்ன பண்றாங்க, அங்க வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற தொழிலாளர்கள் எல்லாத்தையுமே விரட்டி அடிக்கும் வேலையில நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்பொழுது இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வந்து போய்க்கிறது. குத்தகை தேதி என்பது, குத்தகை முடிவடையும் தேதி என்பது 2028 பிப்ரவரி 11. இப்ப நீ திடுதப்புன்னு அந்த மக்கள் எல்லாத்தையுமே நீங்க வெளியேத்துறீங்க அப்படின்னா அந்த மக்கள் எங்க போய் நிற்பாங்க, எப்படி என்ன தொழில் செய்வாங்க? சோ இதுதான் அங்க நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பேசிக்கான பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசு விஆர்எஸ் கொடுத்து வெளியே போங்கன்னு சொல்றாங்க. சில பல சலுகையும் கூட வழங்குவதாக அரசு சொல்கின்றது. ஆனாலும் கூட மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் எதற்காக அந்த இடத்தை விட்டு வெளியே போக மாட்டாங்க? ஸோ அவங்க ஒரு சில காரணங்கள் அடுக்குறாங்க. ஸோ அந்த காரணங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். அதாவது அந்த அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட எஸ்டேட்ல ஏறக்குறைய ஒரு 700 குடும்பங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. 700 குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த 700 குடும்பமே இந்த தேயிலை தோட்ட தொழிலை நம்பிதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேற எந்த தொழிலுமே தெரியாது. திடீர்னு அவங்கள இங்க இருந்து நீங்க வெளியே போங்க அப்படின்ற மாதிரி அகற்றி விட்டீங்க அப்படின்னா அவங்க அகதிகளாகத்தான் மற்ற இடத்துக்கு போய் சேர முடியும். அவங்களுக்கு பேசிக்கா தெரிந்த ஒரு தொழிலே இந்த தேயிலை பறிப்பதுதான். அப்ப நீங்க அவங்களை வெளியேற்றுறீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுது? அவங்க தன்னுடைய வாழ்க்கையை புதிதாக தொடங்குவதை போன்று இருக்கும். புதிதாக தொடங்குவது போன்று இருக்கும். அவங்களுக்கு எந்த வேலையும் தெரியாது. மலையை விட்டு அவங்க கீழே போயிட்டாங்க அப்படின்னா அப்ப கீழே போய் அவங்க என்ன தொழில செய்வாங்க? ஸோ இங்க இருக்கிறவங்க ஃபுல்லாமே பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அவங்க கீழே போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எளிதாக வீடு கிடைச்சிருமா? வீடு கொடுத்துருவாங்களா?
சாதாரணமா வந்து நாகரிகம் அடைந்து இந்த சிட்டிக்குள்ளேயே இன்னமும் கூட யாராச்சும் போய் வீடு கேட்டாங்க அப்படின்னா முதல்ல அவங்க கேட்கிற கேள்வி என்னவென்றால், நீ என்ன சாதியை சார்ந்தவன் தான் கேட்பாங்க. அப்ப மாஞ்சோலை தேயிலை தோட்டத்துல அந்த மலையிலிருந்து கீழே இறக்கப்பட்டால் அவங்க போய் எப்படி ஒரு வீடு தேட முடியும்? அவங்க எப்படி வந்து ஒரு தொழிலை மேற்கொள்ள முடியும்? ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்சதே தேயிலை தோட்டத்துல அந்த தேயிலை பறிப்பது மட்டும்தான். அப்ப இவங்க கீழே போய் புதிதாக ஒரு தொழிலை தொடங்குற மாதிரி இருக்கும், புதிதாக ஒரு வேலைக்கு போற மாதிரி இருக்கும், பெயிண்டிங் வேலை கத்துக்கிற மாதிரி இருக்கும், கார்பரேட் வேலை கத்துக்கிற மாதிரி இருக்கும், இன்னும் என்னென்ன வேலைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே அவங்க புதியதாக தொடங்குற மாதிரி இருக்கும். ஸோ புதியதாக அவங்க வேலையை தொடங்கினாலும் கூட அவங்களுக்கு சம்பளம் என்பது ஒரு கம்மியான சம்பளம் தான் வருவாங்க, கொடுப்பாங்க. யாரா இருந்தாலுமே வந்து நீங்க ஒரு பெயிண்டிங் வேலைக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் நீங்க போறீங்க அப்படின்னா அவங்க வந்து அங்க உங்களுக்கு ஹெல்ப்பரா தான் சேர்த்துக்கிடுவாங்க. ஹெல்ப்பருக்கு சம்பளம் என்பது கம்மி தான். அப்புறம் ஹெல்ப்பரா சேர்ந்து நீங்க அதுக்கப்புறம் பெயிண்டரா மாதிரி, அப்ப இந்த மாதிரி பல்வேறு வகையான வாழ்வாதார சிக்கல் வந்து இருக்குது. ஸோ அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அரசே இதை எடுத்து முழுமையா வந்து நடத்தணும். ரெண்டாவது, குத்தகை தேதி வரை இன்னும் முடியல, அதுக்குள்ளேயே நீங்கள் எங்களை வந்து வெளியேற்றுவது என்பது ஏற்புடையது கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த பகுதி வாழ் மக்கள் அரசுக்கு கண்டனத்தை பதிவு செய்து கொண்டு வருகிறார்கள். அரசு என்ன பண்றாங்கன்னா, இல்ல நாங்க வந்து நீங்க கீழே போயிட்டீங்கன்னா உங்களை நாங்க வந்து வீட்டடி மனை வந்து தாரோம், ரெண்டாவது நாங்க வந்து அடுக்குமாடி குடியிருப்பு வந்து தாரோம் அப்படின்ற மாதிரி கூட அரசு சில பல உத்தரவாதத்தை வழங்குவதாக சொல்றாங்க. ஆனா அரசுனுடைய உத்தரவாதங்களை நம்ம எந்த இடத்துல வந்து நம்புவது? தண்ணியில எழுதின ஒரு எழுத்து மாதிரிதான் அரசனுடைய உத்தரவாதங்கள். ஏன்னா தமிழ்நாட்டு அரசாங்கம் ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த உத்தரவாதத்தை அவங்க உடனடியாக நிறைவேற்றவே மாட்டாங்க. இப்ப நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கத்தை எடுத்துங்க, அவங்க வந்து தேர்தல் வாக்குறுதியாக இந்த மாதிரி நாங்க அரசு ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்குவோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்குவோம்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தாங்க. ஆனா 4.75 வருஷம் ஆச்சு. 4.75 வருஷம் ஆகி இப்பதான் என்ன பண்றாங்கன்னா ஒரு சில விஷயங்களை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, சாரி அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதுக்காக நம்ம வந்து இந்த 4.75 வருஷம் கடந்து பண்ணாதான் நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அதை கணக்கு பண்ணி என்ன பண்றாங்க, செய்யறாங்க. ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டை ஈட்டுறோம்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் வந்து அவங்க எதுவுமே பண்ணவே இல்லை. சட்டமன்றத்துல ஒரு ஆணையம், ஒரு கமிட்டி நாங்க ஃபார்ம் பண்ண போறோம்னு சொன்னாங்க. அந்த கமிட்டியும் கூட கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்கு. அப்ப அரசாங்கத்தினுடைய உத்தரவாத நம்ம எப்படி நம்புவது? நாங்க உங்களுக்கு வீடு தாரோம், நாங்கள் வந்து அரசு கட்டிடம் கட்டி தாரோம், அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி தாரோம், நீங்க கீழே வாங்க, கீழே வந்து நீங்க அது வரைக்கும் நீங்க சர்வைவல் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா எப்படி இவங்களை நம்பி அவங்க சர்வைவல் பண்ண முடியும்? அரசு எப்படி கட்டிடத்தையும் கூட கட்டி தருவாங்க? அதுவே மிகப்பெரிய ஒரு உட்டாலங்கடியா தான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஸோ அதனால இந்த மாதிரி அரசாங்கத்தினுடைய பேச்சுகளை நம்பாத நீட்சியாகத்தான் இவங்க என்ன பண்றாங்க, கீழே இறங்கி வர மறுக்கிறாங்க. உள்ளபடியே இந்த மக்களுக்கு ஏதாச்சும் இவங்க செய்யணும் அப்படின்னா இவங்க என்னைக்கு வெளியேற்றணும் அப்படின்ற மாதிரி பிளானிங் பண்றாங்களோ அதற்கு முன்பாகவே இவங்க கட்டிட பணிகளை ஆரம்பித்திருக்க வேண்டும். ஆரம்பிச்சு நீங்க இத்தனாம் தேதி நாங்க க்ளோஸ் பண்ண போறோம், இத்தனாம் தேதி நீங்க கீழே வாங்க, நீங்க போய் அந்த வீட்டுல தங்கிக்கங்க அப்படின்ற மாதிரி முதவே உங்க அலாட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கணும். ஆனா அந்த மாதிரி எந்த விதமான ஒரு ப்ரீ பிளானிங்குமே இல்லாம நீங்க கீழே இறங்கி வாங்க அப்படின்ற மாதிரி நிர்பந்திக்கிறாங்க அப்படின்னா அப்ப இதை அரசு ஒடுக்குமுறை அப்படின்ற மாதிரி தான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் என்ன விதமான டிமாண்ட் அரசுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா, நாங்க கீழே போறோம், எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நாங்க வந்து புதுசா எங்களுடைய வாழ்க்கையை வந்து தொடங்கணும், அதனால நாங்கள் விவசாயம் பார்ப்பதற்கு தலா ஒரு குடும்பத்துக்கு 2.5 ஏக்கர் நிலம் வந்து கொடுங்கன்னு கேட்கிறாங்க. கொடுக்க வேண்டியதானே, கொடுக்க வேண்டியதானே? அரசாங்கத்து நிலமா வந்து கிடையாது, அரசாங்கத்துக்கு வந்து நிலத்தை கொடுக்க வேண்டியதானே? உங்களால தானே அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட போகுது. அப்ப நீங்க நிலம் கொடுப்பதில் உங்களுக்கு என்ன சிக்கல்? ஸோ 2.5 ஏக்கர் நிலம், அது போக வந்து ஒரு வீடும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி டிமாண்ட் பண்றாங்க. அப்ப இந்த அரசாங்கம் இந்த மாதிரி இவங்களுடைய டிமாண்டுகளை ஒப்புக்கொள்வதில் இவங்களுக்கு என்ன சிக்கல்? அப்ப அரசு வந்து ஈஸியா நீ என்ன கேட்டாலும் செஞ்சிடக்கூடாது அப்படின்றதுல ஒரு நிலைப்பாடுல அவங்க இருக்கிறாங்க. குறிப்பா அவங்க பட்டேல் சமுதாயம் வேற, பட்டேல் சமுதாயத்துக்காரங்க கேட்டாங்கன்னா உடனே செஞ்சிடணுமா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு இயல்பாவே ஒரு மென்டாலிட்டி இருக்கும். ஸோ அந்த மென்டாலிட்டியை தமிழ்நாட்டு அரசாங்கம் கடைபிடிக்கின்றாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இந்த மாதிரி தான் அங்க இருக்கிற தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. 200 குடும்பங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆட்சிக்கு கலங்க வந்துடும் அப்படின்ற காரணத்துக்காக பெரும்பாலும் யாருமே இந்த இஷ்யூ கண்டுக்கல. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி neelam பண்பாட்டு மையம் மட்டும்தான் அவங்க தொடர்ச்சியாக இந்த செய்தியை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த விஷயத்துல மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்தினுடைய ஒடுக்குமுறைகள் என்னவாக இருக்கின்றது அப்படின்னா, அந்த மலைக்கு போற பேருந்து இருக்கு இல்லையா, அந்த பேருந்தினுடைய வரத்துகளை வந்து குறைச்சிருக்காங்க. நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 4 முறை 5 முறை, உதாரணம் சொல்றேன், ஒரு 4 முறை 5 முறை பேருந்து வருது அப்படின்னா அந்த வரத்தை குறைச்சு ஒரு நாளைக்கு 2 முறை தான் அப்படின்ற மாதிரி அரசாங்கம் என்ன பண்றாங்க, திட்டமிட்டே பேருந்து விடுவதில் தேக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த பகுதி வாழ் மக்கள் வந்து குற்றச்சாட்டு பண்றாங்க. ஸோ அடுத்து அதே மாதிரி இந்த ரேஷன் கடைகள் இருக்கு இல்லையா, ரேஷன் கடைகள்ல வந்து அந்த அத்தியாவசிய பொருட்கள் வந்து அந்த பகுதி வாழ் மக்களுக்கு வழங்கப்படுவது கிடையாது அப்படின்ற மாதிரி கூட அந்த பகுதி வாழ் மக்கள் குற்றம் வந்து சாட்டுறாங்க. அது மட்டும் கிடையாது, தற்பொழுது இந்த எஸ்ஐஆர் வந்துச்சு இல்லையா, ஸோ இந்த எஸ்ஐஆர்ல நீங்க உங்களுக்கு ஓட்டு உரிமை இருக்கிறதுனால இவ்வளவு தூரம் நீங்க பண்றீங்க, நான் உங்க ஓட்டுரிமை எடுத்தா என்ன அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிற சில நபர்களுக்கு வாக்குகள் வேற இல்லை, எஸ்ஐஆர் மூலமாக பறிபோய் விட்டது அப்படின்ற மாதிரி கூட சில பேர் குற்றச்சாட்டு பண்றாங்க. ஸோ மறுபடியும் இவங்க வந்து ரிவிஷன் போட்டிருக்காங்களாமா, இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி மறுபடியும் கொடுத்துருக்காங்களாமா. ஸோ இது எந்த அளவுக்கு இவங்களுக்கு வாக்குரிமை மீண்டும் கிடைக்கும் அப்படின்றது தெரியல. ஸோ இந்த மாதிரி அரசாங்கம் எந்தெந்த வகையில இவங்களுக்கு ஒடுக்குமுறை கொடுக்க முடியுமோ அந்தந்த வகையில இவங்களுக்கு ஒடுக்குமுறையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அரசாங்கத்துடைய இந்த ஒடுக்குமுறை என்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உள்ளபடியே அந்த மக்கள் வைக்கின்ற கோரிக்கையை நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் நிறைவேற்றி தர வேண்டும் என்பதனை தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு அந்த மக்கள் தீர்வு கிடைக்கட்டும், எல்லா ஜனநாயகவாதிகளும் தயவு கூர்ந்து குரல் எழுப்புங்கள் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.